இன்னைக்கு நீங்க கடந்து போவது துன்பமா இருக்கலாம், ஆனா அது என்னைக்குமே இருக்கணும்ன்ற அவசியம் இல்லை. இந்த வார்த்தைக்கு ஆமேன்னு சொல்லுங்க. அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். உங்க வெற்றியை நான் காண்பேன்னு சொல்றவங்க மட்டும் ஒரு ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? வலது கையை மேல உயர்த்தும் போது சிலரை பார்த்து இப்படி சொல்ல விரும்ப, இதுவும் இன்னைக்கு படுகிற இந்த கஷ்டமும் அது நிலைக்காது, அது சீக்கிரம் உங்களை விட்டு நீங்கிரும். கரம் உயர்த்துகிற சிலரை பார்த்து இப்படி சொல்ல விரும்புகிறேன், ஜெயிப்பதற்காக தான் கர்த்தர் உன்னை அழைத்தார் என்றால் அந்த முடிவை நோக்கி தைரியமாய் நில்லு. வெற்றி நிச்சயம், விடுதலை சத்தியம். கரங்கள் ரெண்டையும் மேல உயர்த்தும் போது இன்னைக்கு நீங்கள் படுகிற சில போராட்டங்கள், சில வழக்குகள், அது என்றைக்கும் நிலைப்பதற்கு கர்த்தர் அனுமதிக்கவில்லை. அதுக்கு ஒரு எக்ஸ்பைரி டேட் இருக்கு. அதி சீக்கிரத்தில் அது உன்னை விட்டு நீங்கிவிடும். உங்கள் குடும்பத்தின் காலையின் களிப்பு தோன்றுவதை இயேசுவின் நாமத்தில் அறிவிக்கிறேன். கரங்களை தட்டி ஆமென் சொல்ல மாட்டீங்களா? We worship you, Lord. We glorify your name. எல்லாரும் நல்ல கரங்களை மேல உயர்த்தி, துன்ப பெருக்கிலே சோர்ந்திடாதே, அன்பர் அறியாமல் வந்திடாதே, கண்மணி போல காத்திடுவீர் கனிவுடன், கண்மணி போல கனிவுடன். நேசரே உம்மண்டையில் இன்பமாக உந்தன் பாதையோட, அன்பர் என் நேசரே உம்மண்டையில் இன்பமாக உந்தன் பாதையோட, நீரே வழியும் சத்தியமும் ஜீவனுமே, நீரே வழியும் சத்தியமும் ஜீவனுமே, சுற்றிலும் சத்துரு சூழ்ந்திடினும் வியாகுலம் என்னை விரட்டிடினும், சுற்றிலும் சத்துரு வியாகுலம் என்னை விரட்டிடினும், ஆநேசரேவும் இன்ப சத்தம் ஈந்திடுவீர், ஆநேசரேவும் இன்ப சத்தம் ஈந்திடுவீர். அன்பர் என் நேசரே உம்மண்டையில் இன்பமாக உந்தன் பாதையோட, அன்பர் அண்டையில் இன்பமாக உந்தன் பாதையோட, நீரே வழியும் சத்தியமும் ஜீவனுமே. நீரே வழியும் சத்தியமும் ஜீவனுமே. நீரே வழியும் சத்தியமும்.